எனக்கு அடையாளம் இல்லாதனால அது சரியா இன்னும் மனசுக்குள்ள பதியல. ஸோ முதல்ல அதை நான் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு மீட்டிங்ல நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, ஆஹ் முதல்ல வந்து நம்ம இப்ராஹிம் சார் வந்து இப்ராஹிம் பாய் வந்து சொல்லியிருந்தது வந்து நமக்கு எதுவுமே தெரியாது, தெரியாதுங்கிறதே தெரியாது. அப்புறம் நாம வந்து மூணாவது இன்னொரு கருத்து சொல்லியிருந்தீங்க, எல்லாமே தெரியுங்க நினப்பு.
எல்லாமே தெரியும்.
ஸோ இதுல ரெண்டாவது இடத்துல நான் இன்னும் இருந்தேன், எல்லாமே தெரியும் அப்படிங்கிற நினப்பு தான் இருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்ததுல வந்து இனிமே அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. எனக்கு எதுவுமே தெரியலன்னு நினைக்கிறனாலும் அட்லீஸ்ட் எனக்கு ஓரளவுக்காக தெரியும் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடன்ட் நம்ம இருக்கணும். எனக்கு எல்லாமே தெரியுங்கிற அதீதத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்னைக்கு நான் முடிவு பண்ணேன்.
ஃபியூச்சர்.
அப்புறம் இரண்டாவது சொல்லியிருந்தாங்க, உ- உங்களுக்கு நீங்களே பாராட்டி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அந்த இது இருந்தது. நம்மளும் எல்லா பக்கம் போறோம், நம்ம வீட்டில் உழவு பண்றோம், நான் ஆறாவது படிச்சிருக்கிறேன், இன்டர்நேஷனல் பிசினஸ் பண்றேன். இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சுவலாக நான் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பெரிய பொறுப்புல இருந்தேன். அதுல இந்த மாதிரி இல்லாதனால அந்த பொறுப்பு வந்து நான் வெளியே வந்துட்டேன். என்னன்னா அப்பதான் அவங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும், இ- உங்களை நீங்களே பாராட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நான் அப்பவே முடிவு பண்ணேன், இன்னைக்கு நான் போய் என் கார்ல it's my gift for me அப்படின்னு எழுதி ஒட்டணும் அப்படின்னு நான் இன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அது ரெண்டாவது விஷயம். மூணாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்த இப்ப நான் சொல்லியிருந்தேன் இன்னைக்கு இப்போ நிறைய பேர் நம்ம தினசரி நம்ம மீட் பண்றோம். ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, ஒருத்தவங்க ரொம்ப நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க பேர்லாம் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு மதி ம- மனசுல பதியாது. ஸோ இனிமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அடைய- ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு புள்ளி வச்சு அவங்க நேம் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மூணு விஷயம் இந்த இந்த மீட்டிங்ல நான் கத்துக்கிட்டேன். ஸோ இவ்வளோ வருஷம் கத் திரும்பவும் கத்துக்கிறோமே அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மீட்டிங் வந்து ஏற்பாடு பண்ண மீ- மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இன்னும் இப்போ அது அடிக்கடி மீட்டிங் கொஞ்சம் கேப் விட்டோம்னு நினைக்கிறேன், ஒரு மூணு மாசம்.
ஆமாம் ஆமாம்.
அப்பவே எனக்கு ரொம்ப நீங்க கூப்பிட்டு சொன்னோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சரி, இந்த மீட்டிங் எப்பப்போ வைக்கலாம்னு உங்கள் ஐடியா மட்டும் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் எப்போ வேணாலும் நம்ம
இல்லை இல்லை, எப்பப்போ வச்சா நல்லா, மந்த்லி ஒன்ஸா இல்லை once in
monthly once okay G. Monthly ஒன்ஸ்ங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே கரெக்டான இதுதான். பட் என்னன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட பெரிய ஒரு நாலு நாள் மூணு நாள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணா தான், ஏன்னா எல்லாருமே தொழிலில் இருக்கிறோம், வெளியூர் போவோம், எல்லாத்துக்கும் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். மினிமம் ஒரு அஞ்சு நாள் முன்னாடி இந்த தேதி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ்.
ஒரு இல்லை ஒரு பர்டிகுலர் வீக் முடிவு பண்ணிக்கலாமா? ரெகுலராக இந்த வீக்னா மாசத்துல ஒரு வீக்ல இந்த ப்ரோக்ராம் நடந்தே தீரும்.
ஆஹ் அப்படி கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்ப அந்த மாதிரி இல்லைன்னா ஒரு- ஒரு அஞ்சாம் தேதினா அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதினா ஆறாம் தேதி, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வேற கமிட்மெண்ட் இருந்தா கூட நம்ம அந்த அன்னைக்கு இல்ல நம்ம எம்எஸ்கே மெம்பர் நம்ம மீட்டிங் இருக்கு, இந்த தேதி நம்ம நம்ம வேற எந்த கமிட்மெண்ட் எடுக்கக்கூடாது, வேற எதுவும் பிளான் இருந்தா நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ்.